ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, இத்தனை நாட்களாக எனக்கு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டேன். என்னுடைய தவத்திற்கு நீ காட்சி கொடுக்காவிட்டாலும் என்னை போன்ற சிவபக்தர் ஒருவர் காட்சி கொடுத்தாரே. அப்படி இருக்கின்ற சமயத்திலே என்னுடைய கரத்திலே ஒரு கனியினை கொடுத்து இந்த கனியை வைத்து பூஜை பூஜை அறையில் வைத்து பூஜித்து உண்டால் என்று நிச்சயமாக குழந்தை பிறக்கும் என்று கூறினாரே. எனக்கு இப்பேற்பட்ட குழந்தை பிறப்பதற்காக நீ கனியினை அனுப்பி வைத்தாய் இறைவா. மனம் தளித்தேனடா இந்த வயதில், மனம் தளித்தேனடா இந்த வயதில், இந்த வாழ்க்கை ஏனடா வனவாசம் தானடா, இது யாரின் சாபமோ நான் செய்த பாவமோ, மனம் தளித்தேனடா. ஆண்டவா, இறைவா, இனிமேல் நான் உன்னை எப்பொழுது பார்க்க போகிறேன்? என்னை அப்பா என்று எப்பொழுது கூப்பிட்டு ஓடி வருவாய் என்று ஒன்றுமே புரியவில்லையே. இறைவா, உனக்கு பல சக்திகள் இருக்கு, எனக்கு சொந்தம் சொல்ல இனி என்ன இருக்கு? இறைவா, உனக்கு பல சக்திகள் இருக்கு, எனக்கு சொந்தம் சொல்ல இனி என்ன இருக்கு? பணமும் இருக்கி, நல்ல குணமும் இருக்கி, நான் மண்ணில் வாழ என்ன வழிதான் இருக்கு? என்னை படைத்த இறைவனே, என்னை பறித்துக் கொள்ளையா?
என்னை பறித்துக் கொள்ளையா.
என்னை படைத்த இறைவனே, என்னை பறித்துக் கொள்ளையா? என்னை வளர்த்த தெய்வமே, வாழ வழி சொல்லையா? இந்த வீணான உலகத்திலே வாழ்வதேனையா? மனம் தளித்தேனடா இந்த வயதில். ஆண்டவா, உன்னை கண்ணே மணியாக என்று எப்பொழுது நான் உன்னை தூக்கி கொஞ்ச போகிறேன்? இனிமேல் என்னை தந்தை என்று யார் அழைப்பார் என்று ஒன்றுமே புரியவில்லையே. என் திசையில் இருக்கும் எந்தன் வாழ்க்கையில் என் உள்ளம் உருகும், வாழ்வில் துன்பம் பெருகும். என் திசையில் இருக்கும் எந்தன் வாழ்க்கை நெஞ்சம் உருகும், வாழ்வில் துன்பம் கருகும், என் உள்ளமும் துடிக்கும், எந்தன் ரத்தமும் துடிக்கும், என் துன்பத்தையே மனம் பாட்டாய் படிக்கும், என் இதய கோவிலே மனதை தர மறுத்ததே, என் மன கோட்டையில் மனமே இடிந்து விழுந்ததே, என் வீணான வாழ்க்கை எங்கு அழிந்து போனதே, தவித்தேனடா இந்த வயதில், இந்த வாழ்க்கை ஏனடா, வனவாசம் தானடா, இது யாரு சாபமோ நான் செய்த பாவமோ, தவித்தேனடா. ஆண்டவா, எனக்கு இப்பேற்பட்ட குழந்தையை கொடுத்து என்னை இப்படி மன சங்கடத்திற்கு ஆளாகிவிட்ட இறைவா, எப்படி இருக்கின்ற சமயத்தில் இனிமேல் எனக்கு என பிறகு என்னுடைய நாட்டை ஆள்வதற்கு எவர் இருக்க போகிறார் என்று ஒன்றுமே புரியவில்லையே. கண்ணி, உன்னை கொல்வதற்கு எனக்கு மனம் வரவில்லை. பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம். அப்படி இருக்கின்ற சமயத்திலே நான் பெற்றெடுத்த உன்னை கொல்வதற்கு எனக்கு மனம் கிடையாது. ஆகையால் இதோ இருக்கின்றத இந்த சரவோடை, இந்த சரவோடையிலே உன்னை வீசிவிட்டு நான் எங்காவது சென்று விடுகிறேன் இறைவா.
தவமாய் தவம் இருந்து துணையாக வந்த கிளி தவியாய் தவிக்க விட்டு தனியாக சென்றது என்ன? ஊராரி கண்ணி பட ஊர்கோல போனதம்மா. அரோடு கண்ணி பட்டு அச்சோடி போனதம்மா. கையில தான் வச்சிருந்தா தவறி அது போதும்னு மடியில நான் வச்சிருந்தேன் மடியும் நினைக்கலையே. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே முள்மணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்ப பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலும். கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்கள் மூடுமோ? கண்ணே பொன்மணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஒன்னிரண்டு பெற்றிருந்தால் துக்கமது தோணாது, உன்னை நானும் விட்டதினால் கண்ணிரண்டு மூடாது. ஒன்னிரண்டு பெற்றிருந்தால் துக்கமது தோணாது, உன்னை நானும் விட்டதினால் கண்ணிரண்டு மூடாது. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ண மகிழ், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்ன குயில், எங்கிருக்கு என் உயிரே, என்னை விட்டு நீ தனியா வந்து விடு கண்மணியே, எனக்கும் இங்கே ஓர் துணையா. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே பொன்மணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்ப பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலும். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணே பொன்மணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணெயிலே மொத்தமாகிய கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா? பாசத்தில உவயிற்று பத்திரமா வச்சிருக்கே, மசப்பத்து ஆகு முன்னே மடிந்தது யார் குத்தம்மா? உன் முகத்தை நான் அறியேன், என் முகத்தறி அறியே, காலம் ஒண்ணு சேரு ஒண்ணு காத்திருந்தேன் உள்ளுக்குள்ள. தாயேறி முத்தமிட தாங்கி என்ன தொட்டிலிட ஆசைப்பட்ட ஏ போறப்ப அடிந்ததையும் என்ன சொல்ல? வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணெயிலே மொத்தமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா? துள்ளி விளையாடலையே தோல் சாஜி துங்கலையே பள்ளி கூட போகலையே பால் நிலவ தாங்கலையே. துள்ளி விளையாடலையே தோல் சாஜி துங்கலையே பள்ளி கூட போகலையே பால் நிலவ தாங்கலையே. என்ன தந்த அப்பனா ஏறெடுத்து பார்க்கலையே, மண்ணள்ளி திங்கு முன்னே மண்ணுக்குள்ளே போனதென்ன? தப்பு ஒண்ணும் செய்யலையே தொல்லதர எண்ணலையே, கூடியிருந்த கொஞ்சம் கிளி குப்பை குணமானதென்ன? வாசமுள்ள பூவானோ வெடுக்க எண்ணெயிலே மொத்தமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. மின்னும் ஒரு சூரியனாய் மீண்டுமே நான் வருவேன். ஜென்ம பல தாண்டியும் தான் சேவை செய்ய சேர்ந்திடுவேன். மின்னும் ஒரு சூரியனாய் மீண்டுமே நான் வருவேன். ஜென்மம் பல தாண்டியும் தான் சேவை செய்ய சேர்ந்திடுவேன். நெஞ்சுக்குள்ள சித்திரமா உங்களை நான் திட்டி வைப்பேன். செல்லம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள சீக்கிரமா நான் பொறப்பேன். உள்ள அன்பு மொத்தத்தையும் அள்ளி அள்ளி சேகரிப்பேன். நல்ல புள்ளையாகிருந்து வேறு புகழ் நான் எடுப்பேன். வாசமுள்ள பூவானோ வடிவெடுக்க எண்ணெயிலே மொத்தமாயே கதையும் முடிந்தது ஏன் சொல்லம்மா. ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ.
ஐயா கோவிந்தா கோவிந்தா. அண்ணே கோவிந்தா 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 கோவிந்தா. ஓஹோ கோவிந்தா கோவிந்தா. சரி சரி, கீழே உட்காருமா, கீழே உட்காருமா. ஓ மரகரா ஓ மரகரா ஒளிக்கான நமச்சிவாயோ சித்தமன நாதரிய சிவகுருவே நமச்சிவாயோ. ஆண் முடிவன் முடி அறுபத்தோராயிரம் எங்கள் அறுபத்தோர் ஆயிரமும் ஆதிமாக்காளி தேவியே பாபா. சலசல முத்துமாரி சந்தனோ தீர்த்தமாரி பொன்னி முத்துமாரி பூலோக மாண்டமாரி ஞாயிறோடு நிகழ்ச்சவாய் நற்புதன் வேடம் வள்ளி பூரண வெளியிலே நீ பிறந்த மனே பூரண வெளியிலே புதுமுகம் ஏந்தி வரும் அம்மா. அம்மா சருணம் நல்ல எத்தாய சருணம் அம்மா. சங்கரியே எத்தாய வாரும் அம்மா. சிந்தை நல்ல எத்தாய சருணம் அம்மா. ஈஸ்வரியே எத்தாய வாரும் அம்மா. தாயே தாயே ஒத்தை நல்ல எத்தாய ரதமேறி ஓடி வர எத்தாய வேணும் அம்மா. ரதமேறி அக்காலும் எத்தாய தங்கையாரும் அஞ்சிரண்டும் எத்தாய ஏழு பேரும் தங்கையாரும் ஒத்தி காத்தி எத்தாய எல்லையிலே உத்திரபலி எத்தாய கொண்டவள மலையனூரி எத்தாய எல்லையிலே மல்லாத எத்தாய பாறை வேலை. கோவிந்தா கோவிந்தா. உட்கார உட்கார, கீழே உட்காருமா, கீழே உட்காரு.
இந்த காலத்தில் நான் எதற்காக இப்படி நடந்து கொண்டிருக்கிறேன்? ஆ, அது தினமும்
சரி சரி சரி, அமைதியா அமைதியா கீழே உட்காருமா, அமைதியா உட்காருமா.
அனுதினமும் இந்த கானக பூமியை மறைந்து எந்த உயிரினங்கள், எந்த ஒரு ஜீவராசி கொடிய மிருகங்கள் ஓடி வந்தாலும் அதை வேட்டையாடி என்னுடைய பசியை போக்கிக் கொள்வதால் வழக்கம். ஆனால் இன்றைய தினத்தில் நானும் அலைந்து திரிகின்றேன். ஆனால் எனக்கேற்ற உணவு இதுவரையில் கிடைக்கவில்லையே. சரி, என் பசி தீரப்படுவானால் இருப்பது நான்கு திசை. இந்த நான்கு திசைகளும் சுற்றி பார்த்து எனக்கேற்ற உணவை நானே தேடிக்கொள்கின்றேன். ஆம், கிழக்கு திசை தன்னை நாடிய கிழக்கு திசை தன்னை நாடிய தனதே இந்த கிழக்கு திசை ஓடி வந்து பார்த்தோம். ஆனால் எந்த ஒரு ஜீவராசியுமே கிடையாது. சரி, அடுத்த திசை மேற்கு திசை சென்று அப்படிதாவது என்னுடைய பசி திருதான் பார்ப்போம். மேற்கு திசை தன்னை நாடிய தனதே மேற்கு திசை தன்னை நாடிய தனதே. இந்த மேற்கு திசை ஓடி வந்து பார்த்தோம். என்னுடைய பசி கெட்ட உணவு இது வரைக்கும் கிடைக்கவில்லை. அப்படி என்றால் சரி, தெற்கு திசை சென்றால் இது என்னுடைய பசி திருவாண்டு பார்க்கிறேன். தெற்கு திசை தன்னை நாடிய இந்த தெற்கு திசை வந்தும் ஆனால் என் பசி கெட்ட உணவு இதுவரையில் கிடைக்கவில்லையே. சரி, மூன்று திசையும் சுற்றி பார்த்து விட்டோம். ஆனால் எனக்கு கேட்ட உணவு கிடைக்கவில்லை. இன்னும் இருப்பது ஒரு திசைதான். இந்த வட திசை செல்ல வேண்டும். என் பசி கெட்ட வார உணவு நானே தேடி என் பசியை போக்கிக் கொள்ள வேண்டும். தற்பொழுதே வருகின்றேன். வடக்கு திசை.
இந்த வடதிசையிலே வந்தும் என கேட்ட உணவு கிடைக்கவில்லை. சரி, கிடைக்காமல் போய்விட்டால் விட்டு விடுவேனே. அப்படியா இந்த வடதிசையில் சுற்றி முற்றும் பார்க்கிறேன். அலைந்து திரிந்து என்னுடைய பசியை போட்டுக் கொள்கிறேன். எப்படியா வாழ்க்கிறேன்? சிசுபலி, சிசுபலி என்றால் ஒரு குழந்தை என்றால் ஓர் உடலாகவும் இரண்டு கரகமாகவும் இரண்டு கால்களாகவும் இருக்கும். ஆனால் இந்த குழந்தை ஒரு உடல் இரண்டு பிளவாகவும் ஒரு கண்கள் ஒரு கரம் ஒரு கால்களோடு இருக்கின்றது. பலி எப்படி இருந்தால் என்ன, எனக்கு தேவை என்னுடைய பசி தீர வேண்டும். அப்படி என்றால் இந்த இரண்டு பிளவாக இருக்கின்ற குழந்தையை எடுத்து நான் உண்கிறேன். வா வா, என்னுடைய பசியை போக்கு, வா வா.
அம்மா.
இது நான் பசி போக்கிக் கொள்ளலாம் என்று இந்த குழந்தையை உண்ணலாம் என்று எடுத்தால் கரம் தொட்டு எடுத்த உடனே இரண்டு பிளவாக இருந்தது இந்த குழந்தை ஓர் உடலாகவும் இரண்டு கரகமாகவும் இரண்டு கண்களாகவும் மாறிவிட்டது. அப்படி என்றால் ஒரு குழந்தையாக மாறிவிட்டது. நீ எப்படி இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு தேவை என்னுடைய பசி போக வேண்டும். வா வா வா. சரி, நான் இந்த குழந்தையை உண்ணலாம் என்று பார்த்தால் என் முகத்தை பார்த்து அழுது கொண்டு அம்மா அம்மா என்று அழைக்கிறது. சரி, அம்மா என்ற குழந்தையை தாய் எவ்வளவு கொள்வாளா? சரி, இந்த பிள்ளையை நானே வளர்க்கின்றேன். சரி, நானோ பசி பசி என்று இந்த கானகம் முழுவதும் வளர்த்து விட்டேன். கடைசியாக இந்த சர ஓடையிலே இந்த சர ஓடையிலே என்னுடைய பசியை தீர்ப்பதற்காக என் கரத்தை தொட்டு எடுத்தேன். இந்த சரதேவி அருள் பெற்றதால் இந்த சராசன் இந்த ஓடையிலே கிடைத்ததால் இவருடைய பெயர் சராசன்னன். சராசன்னன், சராசன்னன். சராசனா வா, உன்னை நானே வளர்க்கின்றேன், வா, நானே வளர்க்கின்றேன்.